Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி சீமான் அவர்கள் இமானுவல் சேகரன் அவர்களோட நினைவிடத்தில் போய் அவரோட நினைவுக்கு வந்து அங்கே மாலையிட்டு அஹ், வெளியேற்றுங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அந்த பட்டியலினத்திலேருந்து வெளியேற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோ- கோஷத்தை முன்னிட்டு அந்த போராட்டத்தை ந- அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை கிளப்பியிருந்தார். அங்கே இருக்கிற புகை புகைப்படங்களை பார்க்கும்போது ஐயோ சூப்பராக இருந்தது. அந்த தேவேந்திர குலாளர் பட்டாளத்தில் சீமான் அவர்கள் அப்படி கையை தூக்கி நிற்கிற ஃபோட்டோ வந்து ஸ்டன்னிங்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த புகைப்படத்தை எடுத்த தாசன் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா சூப்பராக இருந்தது. One of the best clicks of Seeman அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி சீமான் அவர்களோட வளர்ச்சி அப்படின்றது வந்து தடுக்க முடியாத ஒன்றாக இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. நிறைய அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர்களோட அங்கே இருக்கிற அஹ், இளைஞர்களும் தேவர் கம்யூனிட்டியில் இருக்கிற, அதாவது முக்குலத்தோர் கம்யூனிட்டியில் இருக்கிற அங்கே இருக்கிற இளைஞர்களும் இணையிறாங்க. சீமான் அவர்கள்ன்ற ஒரே ஒரு புள்ளியில் அவங்க இணைஞ்சு சேர்றாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் வல்லுநர்கள் சொல்லிட்டு வந்துருக்காங்க. அதே மாதிரி சீமான் அவர்கள் இங்கே வந்து சாதியை கலைச்சிட்டு நம்ம எல்லாமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே வந்து கத்தி கூப்பாடு போட்டுட்ருக்காரு. அப்போ தான் தமிழ் தேசியம்ன்றது இங்கே ஒன்று கூட முடியும். இங்கே நீங்கள் சாதியெல்லாம் விட்டுட்டு தமிழ் தேசியவாதியாக ஒன்று கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதை செஞ்சுட்டும் வந்திருக்காரு சீமான். இவ்வளவு நாட்களாக சீமான் அவர்கள் சொன்னதை செஞ்சும் இருக்காரு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமான் அவர்களோட அரசியல் அப்படியான ஒன்றா இருந்துட்டு வருது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதுதான் சீமான். நீங்கள் சீமான் அவர்கள் எங்கே எந்த இடத்துல போய் சீமான் சீமான் தவறு சீமான் தவறுன்னு கத்தி கத்தி கூப்பாடு போட்டாலும் சீமான் அவர்கள் எழுந்துக்கிட்டே இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.